வணக்கம் அன்பு நண்பர்களே. டெய்லரிங் கற்றுக்கிட்ட எல்லாருமே டெய்லர் ஆகிட்டாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. சூழ்நிலை, பொறுமை, உழைப்பு, முயற்சி அப்படின்னு சொல்லி நம்ம இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் தாண்டி நம்மளும் ஒரு சிறந்த தையல் கலைஞராக வந்து உருவாகலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா தையல் துறையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பொறுமை வந்து அவசியம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து நம்மகிட்ட ஒரு துணிகள் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த துணிகளில் அவங்க என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாமே நம்ம நோட் பண்ணி எழுதி வைக்கணும். ஒரு நோட் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒயிட் நோட்டு வாங்கி நீங்கள் அவங்க என்னென்னவெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத, ப்ளவுஸ் வந்து உயரம் அதிகமாக வேணுங்கிறாங்களா, உயரம் எவ்வளோ அது அதிகமாக கேட்குறாங்களோ அதை எழுதி வைக்கணும். ஷோல்டர் இறங்குது அப்படின்னாங்கன்னா ஷோல்டர் கீழே இறங்குது, லெஃப்ட் சைடு இறங்குதா ரைட் சைடு இறங்குதா அப்படிங்கிறத அதையும் கேட்டு எழுதி வைக்கணும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த இடத்துல லூஸ் வர்றதையும் ஷோல்டர் இறங்குது அப்படிங்கிற கணக்கில் தான் சொல்லுவாங்க. அதனால நீங்கள் தெளிவாக கேட்டுக்கணும். ஃப்ரண்ட்டில் லூஸ் அடிக்குது அப்படின்னாங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த பகுதி மட்டும் லூஸ் அடிக்குதா இந்த பகுதியில் லூஸ் அடிக்குதாங்கிறதை கேட்கணும். ஷோல்டர் வந்து இப்படி இறங்குச்சு அப்படின்னா ஷோல்டர் வந்து இறங்குது, ரைட் சைடில் இறங்குது அப்படின்னு போடணும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் சுருக்கு வருது, இந்த இடத்துல சுருக்கு வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா முன்பகுதியில் சுருக்கு வருது, ஆம்கோல் வளைவு பக்கத்தில் சுருக்கு வருது அப்படின்னு சொல்லி எழுதணும். பின்பகுதியில் இந்த இடத்துல சுருக்கு வருது அப்படின்னா அக்குள் கீழே வந்து சுருக்கு வருது அப்படிங்கிறதையும் எழுதணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் அவங்க சொல்ல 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 நீங்கள் நோட்டில் கட்டாயமாக எழுதி வைக்கணும். எழுதி வச்சிங்க அப்படின்னா தான் இவங்க என்ன குறைகள்லாம் சொல்கிறாங்க, அது இல்லாமல் நம்ம ப்ளவுஸை கட் பண்ணும்போதோ அல்லது சுடிதார் கட் பண்ணும்போதோ நம்ம என்ன ஆடைகள் கொடுத்துருக்காங்களோ அந்த ஆடைகள் கட் பண்ணும்போது நம்ம அதை பார்த்து உடனடியாக கையோட வந்து ரெடி பண்ணிக்க முடியும். ஒரு ரெண்டு செட் ட்ரெஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டையுமே உடனே வெட்டி அவங்களுக்கு தைச்சி கொடுக்கக்கூடாது. முதல்ல ஒரு செட் துணியை வந்து வெட்டி அதை ஸ்டிச் பண்ணி அவங்க சொன்ன குறைநிறைகள் எல்லாமே இதற்குள்ளே நீங்கள் நிவர்த்தி பண்ணிட்டீங்களாங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த துணியை கொடுத்து இதை போட்டு பார்க்க சொல்லி அதை மறுபடியும் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்து ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க ரெண்டையும் கொடுத்துட்டாங்க, உடனே ரெண்டையும் அடித்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த கம்ப்ளைண்ட் வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் மாற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் சரி பண்ணுறதுக்கு சிரமமாக போயிடும், உங்களோட வேலைகளும் கெட்டுரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு நாலு ட்ரெஸ் அஞ்சு ட்ரெஸ் கொடுத்தாலும் ஒன்று தான் நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். ஒன்று கொடுத்து சாம்பிள் வாங்கிட்டு தான் நீங்கள் அடுத்தடுத்து தைக்கணும், கட் பண்ணணும். இதை எப்பவுமே வந்து மைண்டில் கவனமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முலாஸ் எல்லாமே சொல்லி கொடுக்கும்போது என்னென்ன ஃபார்முலா வந்து எது எதுக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுங்க. அப்படி இல்லையா உங்கள் மைண்டில் வந்து பதிவாகும், எனக்கு பிரச்சனை இல்லைங்க, எனக்கு மெமரி பவர் இருக்குது, நான் மறக்க மாட்டேன், பத்து வருஷம் கேட்டு எழுப்பி விட்டாலும் கேட்டாலும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன், எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லைங்க எனக்கு வந்து நான் கொஞ்சம் மறந்துடுவேன், இருந்தாலும் நான் எழுதி வச்சுக்கிட்டா எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ பேப்பரை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு அழகாக ஈஸியாக வந்து புரியும். ஏன்னா டெய்லரிங் தொழிலை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு புதுசு புதுசாக புதுசு புதுசாக மாடல் வந்துகிட்டே இருக்கும். எந்த மாடல் கொடுத்தாலுமே நம்ம தைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். எந்த ஆடைகள் கொடுத்தாலும் நம்ம தைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம தயாராக இருக்கணும். டெய்லரிங் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுமை வந்து ரொம்ப அவசியம். பொறுமை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த தையல் தொழிலில் வந்து சம்பாரிச்சிடலாம், செட்டில் ஆகிடலாம். அப்படிங்கிறத தாண்டி இந்த தொழிலை சிறப்பாக செய்யலாம். அன்றாடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா கூலி வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே போய் நம்ம செய்கிற வேலையோட இதில் பெனிஃபிட் அதிகம். ஆனால் நம்ம வேலை செய்யணும். அங்கே வேலைக்கு போனால் தான் நமக்கு சம்பளம், இங்கே நம்ம வேலை செஞ்சால் தான் சம்பளம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அது வந்து அடுத்தவங்கிட்ட நம்ம கையை கட்டி நின்று வேலை செய்கிறது. இது அப்படி இல்லை. நம்ம நம்ம கையால் உருவாக்கக்கூடிய ஆடைகள் நம்ம கையால் தைச்சி கொடுத்து நம்ம சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு வேலை. அதனால் உங்களுக்கான ஒரு தொழில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நல்லா இருக்கலாம். உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வெளியே கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா நீங்களே தைக்கும்போது இந்த காசு கம்மியாகும். ரெண்டாவது உங்ககிட்ட இந்த துணிகள் எல்லாமே மற்ற வாடிக்கையாளர்லாம் கொண்டு வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்பத்துலேயும் வருமானம் பெருகும். ஓகேங்களா? வேறு என்ன சொல்லணும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். நான் வந்து புதுசு புதுசாக வந்து தினம் வந்து ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாமே தொடர்ந்து நீங்கள் பயிற்சியும் முயற்சியும் பண்ணீங்க அப்படின்னா சிறப்பாக வந்து நீங்கள் சீக்கிரமாக கட் பண்ணி பழகிக்கலாம். ஏன்னா இது கட் பண்ணி பழகிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட தளம். சிறப்பாக வந்து நீங்கள் ப்ளவுஸு சுடிதார்ஸ் எல்லாமே நீட்டாக கட் பண்ணி பழகிங்க. எந்த குறை நிறைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக அழைத்து கேட்கலாம். இல்லைன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயும் எனக்கு இந்த இடத்துல டவுட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம நிவர்த்தி பண்ணி தருவோம். உங்களுக்காக வீடியோ முடிஞ்சால் வீடியோ போடுவோம், அப்படி இல்லைனா வீடியோ காலில் வந்து கூடி உங்களுக்கு சொல்லி தருவோம். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக பாருங்கள். இன்றைக்கி ஒரு பாட்டி பிளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். சின்ன வீடியோவாக போட்டாலும் நீட்டாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சொல்லித்தர போகிறோம். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம போய்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேக் தட்டு பார்த்துட்டு அடுத்தது வந்து நாளைக்கு கை வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தினமும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நீங்கள் நம்ம இன்றைக்கி என்ன சொல்லித்தரமோ, இப்போ பேக் தட்டு மட்டும் சொல்லித்தரேன்னா நீங்கள் பேக் தட்டை மட்டும் கட் பண்ணி பாருங்கள். ஒன்றுக்கு நாலு பேப்பராவது கட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அந்த வளைவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா பாட்டி ப்ளவுஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டி ப்ளவுஸ் இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ப்ளவுஸோ இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர்களுடைய ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுங்க. நம்ம என்னென்ன அளவுகள் வந்து முதல்ல எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷோல்டர்லேருந்து இங்கே டாட் பிடிச்சிருப்பாங்க, பேக் டாட். இதோடைய உயரம் வந்து எடுக்க போகிறோம். முதல்ல உயரம்னு எழுதிக்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மார்பு சுற்றளவுன்னு சொல்லி, அதாவது இந்த அக்குள் டு இந்த அக்குள் வந்து எடுக்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு, இந்த ரெண்டு எடுத்துக்கலாம். அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா கழுத்து இறக்கம் எழுதிக்கலாம். நாலாவது பார்த்தீங்கன்னா ஆம்கோல் இறக்கம். சரிங்களா? இந்த அளவுகள் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம் அல்லது எடுக்க போகிறோம் அப்படின்னா உயரம் எடுக்கிறோம் இல்லைங்களா, மேலேருந்து கீழே வரைக்கும் எடுக்கக்கூடிய உயரமும் அதன் பக்கத்தில் சைடு உயரம்னு போட்டுக்கங்க, எஸ்ஓ அப்படின்னு போட்டுக்கங்க. நீங்கள் உயரம்னு சொல்லி தமிழ் எழுதிக்கிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் ஆங்கிலத்தில் ஹைட்னு போட்டிங்கனாலும் சரி, ஹைட்டுன்னு போகிறதா இருந்தால் ஹெச்னு போட்டுக்குங்க. செகண்ட் அளவு என்ன அளவு சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்கள். செஸ்ட் அளவு தான் மார்பு சுற்றளவு எடுத்திருந்தோம். இதற்கு வந்து சீனு போட்டுக்கலாம். நீங்கள் பக்கத்தில் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ப்ராக்கெட் போட்டு சைடுக்கு இந்த சைடு உயரம் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து இங்கே எப்பவுமே வந்து ப்ராக்கெட் போட்டு போட்டுக்குங்க. அதாவது அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் அளவு எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் நெக்குன்னு சொல்லி அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா பிஎன்னு போட்டுக்குங்க. சரிங்களா? ஷோல்ட்ரு வித்து இதெல்லாமே வந்து நம்ம எடுக்கமா வேண்டாமா, இது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லித்தரேன். பொறுமையாக அந்த வீடியோ வந்து எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் நிதானமாக பாருங்கள். முதல்ல இந்த உயரம் எடுக்கும்போது ஓகே, இங்கேருந்து நீங்கள் கரெக்டாக இந்த ஷோல்ட்ரு சென்டர் வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. செட் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த டாட் பிடிச்சிருக்கு இல்லையா, இதுக்கு நேராக இஞ்சி டேப்பை வைங்க. நம்ம நார்மல் ப்ளவுஸ் வந்து ஒரு பாட்டி ப்ளவுஸாக வந்து தைக்க போகிறோம். இப்போ ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒரு பதிமூணு இன்ச் இருக்குது. சரிங்களா? பதிமூணு இருக்குது. ஹைட்டு வந்து பதிமூணுன்னு எழுதிக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு உயரம் இருக்குது பாருங்கள். இந்த அக்குல்ட்டு அக்குள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கை ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய இங்கிருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. ஏழு புள்ளி ரெண்டு இருக்குது. இதை வந்து என்ன எழுதிக்கிறீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டுன்னு இப்படி எழுதிக்கங்க. தெரியுதுங்களா? ஏழு புள்ளி ரெண்டு இப்படி எழுதியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு வந்து எழுதிக்கலாம். மார்பு சுற்றளவு இந்த அக்குள் டு இந்த அக்குள் வந்து நம்ம எடுக்கும்போது இப்படி பீஸை வந்து இப்படி இழுத்து போட்டோ இப்படி வச்சோ எடுக்கக்கூடாது. இப்படி வச்சிங்க அப்படின்னா இங்கே குறுகலாயிரும், இப்படி வச்சிங்கன்னா விரிஞ்சு போயிடும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்படி தட்டி கொடுத்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஜம்முன்னு உட்காரும். இந்த கழுத்தை வந்து நேராக இப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த அக்குள் டு அக்குள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பதினாறு புள்ளி அஞ்சு இருக்குது. நீங்கள் என்ன எழுதிக்கிறீங்கன்னா சி பக்கத்தில் பதினாறு புள்ளி அஞ்சுன்னு எழுதிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா மன்னிக்கணும், இந்த பின் கழுத்து இறக்க எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீட்டாக இப்படி வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் வந்து இப்படி வச்சுட்டு ஸ்கேல் இருந்துச்சுன்னா ஸ்கேல் எடுத்து வச்சுங்க. போட்டு கழுத்துலாம் வந்து நீங்கள் குழப்ப வேண்டாம். இந்த கழுத்துக்கு நேராக இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா ஸ்கேல் வந்து இப்படி நேராக வைக்கணும். சரிங்களா? இந்த கழுத்து பகுதி இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? எத்தனை நேராக ஸ்கேல் வச்சிங்கன்னா கழுத்துடைய இறக்கம் வந்து மேலேருந்து செக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும் எவ்வளோ இருக்குன்னு. ஏழு, அவ்வளோ. கழுத்துடைய இறக்கம் ஏழு, பேக் நெக்கு ஏழுன்னு எழுதிக்கிங்க. ஷோல்டர் வித்து, கழுத்து ஓப்பன் இந்த அளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணும்போது நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு பாட்டி ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இதை நம்ம கட் பண்ணும்போது பார்த்துக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோலுடைய வளைவு வந்து எடுக்கணுமானா இப்போ நம்ம எடுக்க வேண்டியதில்லை. ஆம்கோல் வளைவு எடுக்காமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த சைடு உயரம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கையோடைய இறக்கம், ஸ்லீவ் லென்த் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன பண்ணுறீங்கன்னா எஸ்எல் அப்படின்னு எழுதிக்கங்க, ஸ்லீவ் லென்த். ஓகேங்களா?
இது என்ன பண்ணுறீங்க, இந்த ஷோல்டர் வித்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கிருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஆறரை இருக்குது. ஸ்லீவ் லென்த்து ஆறு புள்ளி அஞ்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டுன்னு போட்டுங்க. கை சுற்றளவு இந்த அளவு தான். சரிங்களா? இந்த ஓப்பன் பகுதி வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கணும். ஓப்பன் பகுதி பார்த்திங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு இருக்குது. நாலு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? இது பக்கத்துலேயே அடிக்கை அளவு வந்து ஸ்லீவ் லென்த்துன்னு போட்டோம்ல, இங்கே ப்ராக்கெட்டில் போட்டு அடிக்கை அளவையும் இங்கே எழுதி வச்சுக்கோங்க. இது எதற்காக சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நம்ம அளவு வச்சு ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு புரியும். சரிங்களா? இந்த அடிக்கை அளவு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இந்த அக்குள் ஜாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். நாலு இருக்குது. சரிங்களா? இங்கே நாலுன்னு போட்டுக்குங்க. உங்களுக்கு புரியல அப்படின்னா ஸ்லீவ் லென்த்து கீழே கீழ் கைன்னு கூடி போட்டுக்குங்க. கீழ் கைன்னு இப்படி எழுதிக்குங்க, உங்களுக்கு புரியும்படி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சைடு ஹைட்டுன்னு கூடி போட்டுக்குங்க. அதான் உங்களுக்கு எப்படி புரியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதிக்கலாம். புரியுதுங்களா? இப்போ அவ்வளோதான் அளவு. வேறு அளவு நமக்கு தேவையான்னு கேட்டால் பாட்டி ப்ளவுஸில் தேவை இல்லை. கழுத்தோடைய ஹைட்டு எடுத்தாச்சு. ஆனால் கழுத்து வந்து நம்ம இவ்வளோ வைக்க போகிறோமான்னு கேட்டால் குறைக்கத்தான் போகிறோம், இவ்வளோ வைக்க வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத பொறுமையாக பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் எடுத்துக்க, நான் வந்து ஒயிட் ஷீட் எடுத்திருக்கேன். பாருங்கள், என்ன பண்ணுறீங்கன்னா கீழே வந்து நம்ம மடித்து அடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறோன்னா கீழே வந்து ரெண்டு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கணும். மடித்து தைக்கிறதுக்காக பின்பகுதியில் இந்த ப்ளவுஸுடைய பின்பகுதியில் இந்த மாதிரி மடித்து தைச்சிருப்போம் இல்லையா, இதுக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து மடிச்சு விட்றதுக்காக என்ன பண்ணுறோம்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு மார்க்கர் எடுத்துக்கங்க. நீங்கள் நியூஸ் பேப்பரில் போகிறதா இருந்தாலும் சேம் இதே போல் மடிச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோன்னா மார்பு சுற்றளவு வந்து நம்ம பின்னாடி அளவு இந்த அளவு எடுத்திருந்தோம் இல்லைங்களா, இந்த அக்குள் டு அக்குள் எடுத்திருந்தோம். எவ்வளோ எடுத்திருந்தோம் அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். மார்பு சுற்றளவு பதினாறு புள்ளி அஞ்சு எடுத்திருந்தோம் இல்லைங்களா. அப்படின்னா எட்டு புள்ளி உங்களுக்கு கணக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா பதினாறு புள்ளி அஞ்சை இப்படி மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு டேப்பை இப்படி ரெண்டாக மடிச்சிங்கன்னா பேலன்ஸ் அளவு வந்து இங்கே வந்துடும், எட்டு புள்ளி ரெண்டு வந்துடும். இது என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இங்கேருந்து ஒரு எட்டு புள்ளி ரெண்டுக்கு இடுப்பகுதியிலையும் எட்டு புள்ளி ரெண்டுங்கிற மார்க்கை பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உயரம் இங்கேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஹைட் வந்து நம்ம பதிமூணு எடுத்திருந்தோம் இல்லைங்களா? எவ்வளோ எடுத்திருந்தோம்? ஓகே, பதிமூணு எடுத்திருக்கோம். உயரம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம பதிமூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு புள்ளி வைங்க, மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு தள்ளி மார்க் பண்ணிக்கங்க. தெரியுதுங்களா? இப்படி ஒரு கோடு ஒன்று போட்டுவிட்டுக்குங்க. பக்கத்துலேயே இப்படி ஒரு கோடு ஒன்று போட்டுவிட்டுக்கலாம். நம்ம ஒரு ரெண்டே கால் வந்து வச்சுக்கலாம். இங்கேருந்து ஒரு ரெண்டே காலுக்கு வைக்கிறோம், சரிங்களா? இங்கேருந்து ஒரு ரெண்டே காலுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர் வித்து என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். ஒரு ரெண்டே முக்கால் வந்து வச்சுக்கலாம். இங்கேருந்து ஷோல்டர் வித்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்காலுக்கு வச்சு ஒரு காலஞ்சு தையலுக்காக ஒரு காலஞ்சு வந்து தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைடு உயரம் வந்து எடுத்திருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அதை மைண்டில் எப்பவுமே வச்சுக்கோங்க. மார்பு சுற்றளவு எவ்வளோ எடுத்திருந்தோம்? பதினாறு எடுத்திருந்தோம். பதினாறு எட்டு எட்டும் பதினாறு ப்ளஸ் ரெண்டு, அதாவது ரெண்டு பாயிண்ட்டு ரெண்டு புள்ளி எட்டு எட்டு புள்ளி ரெண்டுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு சைடு உயரம் வந்து நம்ம எடுத்திருந்தோம் இல்லைங்களா? சைடு உயரம் வந்து எவ்வளோ எடுத்திருந்தோம்? ஏழு புள்ளி ரெண்டு எடுத்திருந்தோம். இங்கேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஏழு புள்ளி ரெண்டுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மார்க் வந்து ஃபுல்லாக கிரு கிருன்னு இழுக்காமல் இப்படி டாட்டா போட்டுக்கங்க, சரிங்களா? இங்கேயும் கொஞ்சம் நீட்டி விட்டுருங்க ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு. இந்த அளவு தான் நமக்கு எட்டு புள்ளி ரெண்டு அளவு இது இருக்கட்டும். அதே மாதிரி இந்த ஷோல்டரில் வந்து இங்கே எவ்வளோ அளவு இருக்குங்கிறத இங்கே கவனமாக பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய பிரச்சனையே இதுதான். அஞ்சு புள்ளி ஆறு இருக்குது, சரிங்களா? ஷோல்டரில் அஞ்சு புள்ளி ஆறு இருக்குது. இந்த ஷோல்டரில் இருக்கக்கூடிய அஞ்சு புள்ளி ஆறை இப்படியே மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த ஸ்கேல் நேராக வச்சு நேராக கோடு இழுக்காமல் டாட் போடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி டாட் போட்டாச்சு. இந்த டாட் போட்டதுலேருந்து தள்ளி ஒரு ரெண்டு பாயிண்ட் தள்ளி இப்படி வச்சுக்கோங்க. தள்ளி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்கேலை வந்து இப்படி கிராஸ் ஆவீங்க. தள்ளி வச்சு இப்படி மார்க் போடுங்க, தெரியுதுங்களா? இங்கே வந்து நம்ம டாட் வந்து நேராக போட்டிருந்தோம். இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம், புரிஞ்சுங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம்னா இங்கேருந்து அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒரு அஞ்சரை இருக்குது. அஞ்சரை இப்படியே ரெண்டாக மடிச்சு விட்ருங்க.
மடிச்சுட்டு இங்கே எவ்வளோ வருதோ அப்படியே ஒரு மார்க் ஒன்று போட்டுருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ரவுண்டு ஸ்கேல் இருந்தாலுமே அல்லது மூடி இருந்தாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கேல் பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதாவது இங்கேயும் டாட் இங்கேயும் முட்டணும், இங்கேயும் முட்டணும். அது முட்டுறதுக்கு தகுந்த மாதிரி இப்படி ஸ்கேலை வந்து இப்படி வச்சுக்கலாம். நீங்கள் வைக்கும்போது இந்த ஆம்கோல் பகுதியில் வரக்கூடிய பிரச்சனைகள் டோட்டலாக காணாமல் போயிடும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு என்ன வரும்னா, இந்த ஆம்கோலை வந்து எப்படி வெட்டுறதுனே தெரியலையே, இந்த வளைவு வந்து எப்படி வெட்டுறதுனே எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி பெரிய பிரச்சனையே இந்த இடத்துல தான் வரும். அதனால தான் இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நம்ம மார்க் பண்ண சொல்லியிருக்கோம். அதான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கணக்கு. சரிங்களா? எல்லாம் ஒன்றே கால் போடு ஒன்றரை போடுவாங்க, அப்படிலாம் போட வேண்டாம். இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு வச்சு நீங்கள் அப்படியே வளைச்சிக்கலாம். நீங்கள் ஆம்கே ஆம்கோல் ஸ்கேல் இருக்குது அப்படின்னா அழகாக இங்கே, அதாவது இங்கேருந்து இது வரைக்கும் எடுக்கக்கூடிய அளவுகளில் பாதியை வந்து நீங்கள் மார்க் பண்ணிடுறீங்க. ஏன்னா இங்கேருந்து நம்ம எவ்வளோ எடுத்தோம், அஞ்சு புள்ளி ஆறு எடுத்திருந்தோம் இல்லையா? அந்த அளவு கூட இதில் பாதி எடுத்து வச்சு பாதியில் மார்க் பண்ணுறீங்க. ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அப்படியே ஒரு மார்க் போடுறீங்க. ஃப்ரண்ட்டு தட்டுன்னு வரையில் அப்படியே என்ன பண்ணிக்கிறீங்க, காலஞ்சு கீழே இறக்க வேண்டியது தான். இந்த இடத்துல இது புரிஞ்சுங்களா? அப்போ சைடு என்ன பண்ணுறோம்னா இங்கே ஒரு டாட்டா போட்டுக்கலாம், மார்க்காக போடாமல் டாட்டா போட்டுக்கு இங்கேருந்து தள்ளி ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு தையலுக்கானது அளவு. தையல் அளவு அப்படின்னா என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய தையல் அளவுகள். இந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து அதிகமாக நம்ம வச்சுருக்கோம். இதுக்கு என்ன ஒன்றுனா ஸ்கேல் நேராக வச்சு ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. இதை வந்து நீங்கள் கீழே வரைக்கும் இழுத்துட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நமக்கு தீர்ந்துருச்சு. அடுத்து இந்த கழுத்து பகுதி இருக்குது பார்த்தீங்களா? கழுத்து பகுதி வந்து நம்ம எவ்வளோ எடுத்திருந்தோம்? கழுத்து பகுதி பார்த்திங்கன்னா பேக் நெக்கோடைய இறக்கம் ஒரு ஏழு இன்ச்சு எடுத்திருந்தோம். அந்த ஏழு இன்ச்சு அப்படியே வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை இறக்கம் வந்து கம்மியாக வேணும் அப்படின்னாங்கன்னா கம்மியாக வச்சுக்கலாம். ஏன்னா வயசானவங்களுக்கு வந்து எப்பவுமே பாட்டி ப்ளவுஸுக்கு ஏழெல்லாம் வராது. ஏழில் ஏதோ ஒன்று ரெண்டு ரேராக தான் வைப்பாங்க. அஞ்சு அஞ்சரை ஆறு அவ்வளோ இருந்தால் போதும். நம்ம அஞ்சு புள்ளி ஆறு இருக்குது, அதனால் இதை அப்படியே வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு புள்ளி ஆறு வச்சிங்கன்னா போதும். ஏன்னா ரொம்ப கீழே இறங்கியெல்லாம் யாருமே போட மாட்டாங்க, வயசானவங்களுக்கு அப்படி போட மாட்டாங்க. இப்போ அடுத்தது பாருங்களேன், இந்த இடத்துல மேலே இந்த ஷோல்டர் வந்து நம்ம எவ்வளோ வச்சுருந்தோம், ரெண்டரை வச்சுருந்தோம் இல்லையா? அதே ரெண்டரையை இங்கே மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்து இப்படி டாட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த பகுதி வந்து இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதிக்கு நம்ம ஆம்கோலுக்கு ஸ்கேலை வந்து இப்படி வச்சோம். கழுத்து பகுதிக்கு இந்த ஸ்கேலை வந்து இப்படி வைக்கணும். இங்கேயும் முட்டுது, ரெண்டு முட்டுது, இங்கே எட்டில் முட்டுதுங்களா, அவ்வளோதான்.
இதே மாதிரி கழுத்து வளைவு வந்து எல்லாத்துக்குமே வெட்டணுமானா இல்லை, மாறும். பாட்டி ப்ளவுஸுக்கு தான் நான் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன், பெரியவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு இதில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. முதல்ல கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மடித்து மார்க் பண்ணியிருக்கோம். ரெண்டு இன்ச்சு, அதாவது மடிப்புக்காக ரெண்டு இன்ச்சு. அடுத்தது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உயரம் ஒரு பதிமூணு இன்ச்சு எடுத்திருக்கோம். மேலே தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் அளவு பார்த்திங்க அப்படின்னா முதல்ல கழுத்துடைய ஓப்பன் பகுதி ஒரு ரெண்டரை வச்சுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வித்துக்காக பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். ரெண்டே முக்கால் வச்சுட்டு தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு சேர்த்தி மூணு இன்ச்சாக வச்சுருக்கோம். சரிங்களா? ரெண்டே முக்கால் வச்சு கால் இன்ச்சு சேர்த்தி மூணு இன்ச்சாக வச்சுட்டோம். இங்கே வச்ச அளவு அப்படியே திருப்பி இங்கே வைக்கிறோம். என்ன பண்ணுறோம், அஞ்சரை வைக்கிறோம். இறக்கம் ஆம்கோலுடைய இறக்கம் அஞ்சரை வைக்கிறோம். அஞ்சரை வச்சுட்டு இங்கேருந்து டாட் போட்டுக்கிறோம். அதாவது மார்பு சுற்றளவு வந்து எட்டு புள்ளி ரெண்டு இங்கேருந்து நேராக வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி கீழேயும் இடுப்பளவுலையும் எட்டு புள்ளி ரெண்டுக்கு வச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா கத்திரியை வச்சு அதை வெட்டிக்கலாம். இந்த வெட்டும்போது இந்த கத்திரி பாருங்கள், இந்த கத்திரி வந்து இப்படி மேலே தூக்கி வெட்டக்கூடாது, இப்படி கீழே ரொம்ப அமுத்தி வெட்டக்கூடாது. நம்ம இந்த கத்திரி பிடிக்கிறோம் அப்படின்னா என் கைக்கு இந்த பேப்பருக்கும் இந்த நோட்டுக்கும் பேப்பருக்கும் எவ்வளோ இடைவெளி இருக்குங்கிறத நல்லா பாருங்களேன். இந்த நோட்டை பாருங்கள், இந்த கத்திரி வந்து நான் பிடிச்சிருக்கேன். இந்த இடைவெளி கேப் தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு தான் வந்து நம்ம கேப் வந்து வைக்கணும், வச்சு தான் வெட்டணும். அப்போ தான் அந்த வளைவுகள் எல்லாமே கரெக்டாக வரும். இல்லைன்னா பேப்பர் வந்து கோண கோணையாக போயிடும். அதை மட்டும் பார்த்துக்கணும். கத்திரி வெட்டும்போது இந்த வளைவுகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம கத்திரியோட வளைவு வந்து இப்படி வளையணும். இது வெட்டிட்டு என்ன பண்ணுறோம்னா இந்த இடத்துல ஒரு கத்திரி வெட்டு போட்டுக்கிறோம். இது என்ன பண்ணுறீங்கன்னா மடிச்சுட்டு இங்கே ஒரு கத்திரி வெட்டு. அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு நம்ம அதிகமாக எடுத்து வந்தோம் இல்லையா, இந்த இடத்துல மடித்து இங்கே ஒரு கத்திரி வெட்டு. அவ்வளோதான், பாட்டி ப்ளவுஸுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எது என்ன பண்ணுறோம்னா இதை ரெண்டாக இப்படி மடித்து இப்படி ஒரு சுருட்டு சுருட்டிடுங்க. இப்படி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம்னா இங்கேருந்து ஒரு நாலரை, நாலு, நாலே கால் இந்த மாதிரியெல்லாம் வரும் அளவுகள். அதனால் இங்கே ஒரு மார்க் போட்டுக்குங்க. மார்க் போட்டு இங்கேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கலாம். சரிங்களா? நேராக ஒரு கோடு ஒன்று போட்டுக்குங்க. அவ்வளோதான். போட்டு இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு, இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு, அதே மாதிரி இங்கேருந்து கால் இன்ச்சு டாட்டோடைய உயரம் பிடிக்கிறதுக்காக, உயரம் டாட்டோடைய அகலம் நம்ம இதை வந்து இப்படி பிடிச்சிருவோம். சரிங்களா? இது வந்து நம்ம மடித்து அடித்ததுக்கு அப்புறம் தான் இந்த டாட்டை வந்து நம்ம பிடிக்க போகிறோம். இது என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இப்படி ஒரு மடி மடித்து இதை மடித்ததுக்கப்புறம் இந்த டாட்டோடைய உயரம் வந்து நீங்கள் பிடிச்சிக்கணும். இப்படி வந்துடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வெட்டின மெஷர்மெண்ட்டும் என்ன அளவில் வெட்டியிருக்கீங்கிற மெஷர்மெண்ட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்கள் உயரம் எவ்வளோ எடுத்துருக்கீங்கன்னா உயரத்தை வந்து எனக்கு இந்த மாதிரி பேப்பரில் எழுதியோ அல்லது சைடில் இங்கே கேப் இருந்துச்சுன்னா கேப்லேயோ எழுதி எனக்கு இதை மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது. யாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ண வேண்டியதில்லை. எப்போவுமே நம்ம சேனலில் இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்காக இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். இந்த பயிற்சி வகுப்பு எல்லாமே முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா இது பப்ளிசிட்டி ஆயிரும், பப்ளிக் ஆயிரும். அது வரைக்கும் இந்த வீடியோ வந்து நீங்கள் மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்த இரண்டு மாதம் உங்களுடைய பயிற்சி முடியும் வரைக்கும் இந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக மாற்றிடுவோம். எல்லாருமே பார்க்குற மாதிரி இந்த வீடியோக்கள் மாறும். Thank you.